வைத்தோடு தொடங்கி
துறையம்மானை சலம்பூவோடு கோபமர் ஒருவர்
வந்து தின்ன அழுத்தேனடியேனதிகை கெடில இரட்டான துறையம்மானே.
கோலமிழ
ஆகி அன்பே அமையும் அதிகை கெடில ஆனே.
அது கருதாய்
நேத்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தாள் என் வேதனையான விளக்கியிடாய் ஆத்தார் புனல் சூழதிகை கெடில.
வீரட்டான துறையம் அம்மானே. ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
நம்மளுடைய பருவராஜ அரசனு இறைவனிடம் வேண்ட நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது அசுவமேத யாகம் செய்தார். ஒரே ஒரு அசுவமேத யாகம் செய்தார். முறையில வேறொரு தகவல் மூலியமா அவருக்கு சிறப்பானது ஒரு குழந்தை பிறக்குது. அவங்க தான் அந்த மீனாட்சி. இப்ப பாருங்க, நூறு வேள்வி செஞ்சா இந்திர பதவிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதே போல புத்திரகாமேஷ்டி வேணும். தொடர்ந்து ஒரே சமயத்தில் இது போன்ற வேள்வி வழிபாடுகள்லாம் எங்கேயும் திருமுறைகள் ஓதி நடக்காது. நீங்க என்ன வேணாலும் வேண்டுதல் செய்யுங்க, எனக்கு பதவி கிடைக்கணும், குழந்தை போதும், அதுவும் என்ன வேண்டுதலுக்கு வேண்டினாலும் வேண்டுவார் வேண்டுவதே ஈயக்கூடிய பெருமான். ஒரே நேரத்துல நூத்தி எட்டு வேள்வி செஞ்சா அது கிடை கணக்கு இருநூத்தி பதினாறு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். நான் வே கொடுத்துருங்க சாமி, கைலாயத்துக்கு போற பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருங்க சாமி, சாமி சாமி எப்படியாவது குருவருளும் திருவருளும் இந்த ஆகமுங்க. ஏதோ ஆகமம்னா ஏதோ பெரிய பத்தாயிரம் பக்கம் உட்காந்துட்டு படிக்கிறது இல்லைங்க. இறைவன்னா யார், உலகம்னா என்ன, உயிர்னா என்ன, இந்த மூணுக்கு உள்ள தொடர்பு என்ன, இதை பலியிட இருக்கும். அது பாசத்துக்கு அறிகுறி. போகும்போது பலியிடணும். என்னத்தை பலியிடணும்? உயிர் இறைவனையே பார்த்துட்டு இருக்கணுங்கிறதுக்காக நந்தி பெருமான் சாமி நோக்கி வச்சிருக்கிறோம். இப்ப பாசம் பசு, அடுத்தது பதி. இறைவன் தான் உலகத்துக்கு முழு முதல் கடவுள். அவர் கரு, அவ்வளவுதாங்க. இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் ஆகமங்க, வேற எதுவும் இல்லைங்க. இப்ப அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இறைவன் திருவடிக்கு விண்ணப்பம் மட்டும் வைக்கணும். உங்களுக்காக கொண்ட தெரிஞ்சாவே நீங்க நினைச்சது நடக்கும். இங்க இருநூத்தி பதினாறு ரெண்டு மடங்கு இருக்குது. அதை காட்டிலும் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மிகச்சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் ஒருமுறை.